ஹாய் காய்ஸ், நான் விவசாயம் கற்றுக்க போகிறேன். Day 1. நம்ம நேராக கட்டுத்தரைக்கு போகிறோம். ஓகேவா? கட்டுத்தரைக்கு போய் நம்ம தீனி, கோழிக்கு தண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி வேலை இருக்கும். எங்கள் அம்மா கூடவே வந்து வீட்டில் இந்த சமையல் வேஸ்ட்டு கொடுத்து விட்டாங்க. இது தினமும் போட்டு போட்டு நல்லா தின்னு பழகிட்டானுங்க. அதுதான் பயவுலைக்கு எப்படா வரும்ன்ட்டு இருப்பானுங்க. இது நான்வெஜ் மாதிரி தெரியும் போல் அவனுங்களுக்கு. ஆனாலும் காட்டுக்குள்ளேயே தான் மேய்ஞ்சிட்டு இருப்பானுங்க. ஆனாலும் இது வந்துட்டால் ஒரே குஷியில் வந்துடுவானுங்க. வந்ததையும் நம்ம பையன் வந்து ஒரே துளவ ஆரம்பிச்சிட்டான். ஸ்கேனிங்கை போட்டான், எங்கடா பெத்த பீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக தக்காளியை கவ்விட்டு போய் அப்படியே மூளைக்கு ஓடிட்டான்.
நல்லா பெத்த பீஸாக தின்ன வேண்டியது, எல்லாத்தையும் மிரட்ட வேண்டியது, அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பான். அடுத்தது இது நம்ம செல்ல புள்ள, நம்ம கருப்பன் நல்லா ஜாலியாக விளையாடுவான். தினமும் வந்துட்டு இவன் கூட விளையாண்டே ஆகணும், இல்லைன்னா தலைவர் வந்து கோச்சுக்குவார். அப்படியே ஒரு செம துள்ளு துள்ளிக்கிட்டு ஒரு விளையாட்டு வேறு இவனுக்கு கேட்கும். அதனால் இவன் கூட கொஞ்ச நேரம் அப்படியே விளையாண்டுட்டு அப்படியே நம்ம பொழுது போக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஒரு போஸை ஒழுங்காக கொடுக்க முடியல இவனால். அதனால் போஸு கொடுக்க வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன். அப்புறம் வேறு வழி இல்லை, நீ அப்படியே நில்லு, நான் லாங் ஷாட் எடுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் அப்படியே தூரமாக இருந்து லாங் ஷாட் எடுத்தேன். அதை அப்படியே பார்த்துக்கோங்க. ஷார்ட்ஸுங்கிறங்காட்டி என்னால் இப்படி தான் காட்ட முடியும். ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. அப்படியே நம்ம புறா கொண்டு சைடு போனோம்னா நம்ம புறா வேறு முட்டை விட்டுருக்கு. சரி, ஃபஸ்ட்டு முட்டை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டுறக்காக வந்திருக்கேன். கரெக்டாக நேற்று விட்டுருந்தது. அப்புறம் நான் போய் உங்களுக்காக காட்டுறேன். ஓகேவா? வாங்க புறா ரூமுக்குள்ளே போவோம். ரூமுக்குள்ளே போனால் அது எல்லாம் பறந்துடும். ஒன்று மட்டும் எப்படியோ பறக்க தெரியாமல் மாட்டிக்கிட்டான் பயவில். அங்கிட்டு இங்கிட்டு தெரியிறான். எதுக்கு அது பச்சை வலையை போட்டு ஹோல்ட் பண்ணியிருக்கீங்க, ரிலீஸ் பண்ணலாம்ல அப்படின்னு கேட்பீங்க. அது முட்டை விட்டு குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிடுவோம் நண்பர்களே. ஏன்னா புதுசாக வளர்த்துறோம், அதனால் கொஞ்ச நாளைக்கு போகாமல் வெளியே போகாமல் இருந்தால் தான் அது பழகும். அதுக்காக அதை வேறு எதுவும் இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், 2 முட்டை இருக்குது, ஆண் ஒன்று பெண் ஒன்று, அப்படி தான் முட்டை விடுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சர்ப்ரைஸான விஷயம் என்னென்னா, நம்ம ட்ராகன் ஃப்ரூட் ஒரு வழியாக காய்க்கு வந்துருச்சு. அப்படி ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷம் எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். And love guys, tata, bye bye, see you from PK Multi Farming.